வணக்கம். காசிமா நகரத்திலே காசி மகாராஜனுக்கும் செண்பக வல்லிக்கும் ஒரே மகன் ஒப்பற்ற மகனாக பிறந்து மதுரை வீரன் மதுரை வீரன் என்ற பெயரோடு எல்லை மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மதுரை மாநகரிலே கள்வர் கூட்டத்தை அழைத்து காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது யாரெங்கே காவலர்?
ஐயா ஐயா வாழ்த்துங்கள்.
வாழ்க வளமுடன். என்றும் நீடோடி காலம் சிவனருளால் புகழ் பெற்று வாழ வேண்டும்.
ஆமா.
நான் யார், எப்படிப்பட்டவன், எதற்காக இந்த மதுரை மாநகரத்திலே காவல் புரிகிறேன்?
ஏ ஏ ஏ
இதன் காரணம் என்ன தெரியுமா? ஒரு நேரத்திலே காசிமா நகரை நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தான் காசி மகாராஜன்.
ஏய் காசி மகாராஜன்.
அந்த காசி மகாராஜனுக்கும் செண்பக வல்லிக்கும் திருமணமாகி எல்லார வாழ்க்கையிலே நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் படியளக்கும் மரபு உமா மகேஸ்வரன் காசி விஸ்வநாதனை சந்தித்து காசி விஸ்வசாட்சி அமைத்து இருவரும் வணங்கினார்கள்.
ஏ ஏ ஆகி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
வணங்கிய உடனே சிவனும் பார்வதி ஒன்றாக சேர்ந்து காசி மாநகரத்திலே நேராக நின்று அருள் காட்சி புரிந்தார்கள்.
சேர்ந்து ஏ புரிந்தார்கள்.
அப்படி அருள் காட்சி புரியும் நேரத்திலே நிறைமாத கர்ப்பிணியாக பிறகு என் தாய் என்ன செய்தாள்?
ஏ ஏ
குழந்தை பெறும் தருணத்திலே அழகான ஆண்மகனாக நான் பிறந்தேன்.
டம் டம்
அப்படி அழகான ஆண்மகனாக நான் பிறந்த போது குலஜோதிடர் அழைத்து தர்ம நீதியோடு வருங்காலத்திலே மகன் எப்படி நாட்டை ஆள்வான், இந்த நாட்டு மக்களை எப்படி பாதுகாப்பான் என்று கேட்க ஜாதகத்தை கணித்தார் குரு பெரியோர்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அந்த ஜாதகத்தை கணிக்கும் பொழுது எந்த குழந்தை கொடி சுத்தி பிறந்ததால் எந்த நாட்டுக்கே ஆகாது, இந்த வீட்டுக்கும் ஆகாது, மன்னர்கள் அனைவரும் அடித்து துன்புறுத்துவான்.
கொடி சுத்தி பிறந்ததால் ஆகாது. ஏ
ஆகையால் இந்த குழந்தை இங்கு இருக்கக்கூடாது என்று பெரியோர்கள் ஜாதகத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது என்ன செய்தார்கள்?
ஏ ஏ ஏ
அங்கிருக்கும் காவலர்கள் எடுத்துச் சென்று ஒரு தங்க பொக்கிஷத்திலே வீரியம் என்று சொல்லக்கூடிய மரத்தின் அருகாமையில் என்னை எடுத்துச் சென்று விட்டு விட்டார்கள்.
ஏ ஏ ஏ ஏ
அந்த மரத்தடியிலே வீறிக்கொண்டு அழுது கொண்டிருந்தே வீரிய மரம் அருகாமையில்.
ஏ ஏ
அந்த நேரத்தை அந்த கோட்டை பாளையம் என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே என்ன செய்தார்?
கிராமத்திலே ஏ
உட்பட்ட ஆட்சி பொம்பள நாயக்கர்.
ஏ
அந்த பொம்பள நாயக்கர் ஆட்சி சமயத்திலே அங்கே ஒரு வேடர் யார் தெரியுமா?
ஏ ஏ
அருந்ததி என்று சொல்லக்கூடிய சக்கிலீனம் என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று கேவலமாக பேசுகிறார்.
ஏ
ஆனால் நான் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது என் தாயிடம்.
இடம், தாயிடம்.
அப்படி அருந்ததி என்று சொல்லக்கூடிய குலத்திலே என்ன செய்தார்? அந்த மாபெரும் மன்னர் பொம்பளநாயக்கருடைய மாபெரும் சபையிலே ஒரு 2 மாடுகள் இறந்து விட்டது. அந்த 2 மாடுகள் இறந்த வெட்டியான அழைத்து, ஏ வெட்டியான், இந்த மாட்டின் தோலை உரித்து யானையின் கடிவாளத்தை அமைக்க வேண்டும்.
உரித்து
ஆகையால் இதை சுத்தப்படுத்த என்று எடுத்துரைத்தான். அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் அந்த யானைக்கு கடிவாளம் அமைக்க வேண்டும். என்ன செய்வதென்று சின்னான் என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய மனைவியாகிய சின்னி அழைத்து, சின்னி கானகம் சென்று ஆவாரம் கொடியை கழுத்து வா என்று உரைத்தார்.
சின்னி அழைத்து,
அப்படி ஆவாரம் கொடியை அழைத்து வந்தால் குதிரைக்கு கடிவாளம் அமைக்கலாம் என்று உரைக்கும் போது கானகம் ஓடி வந்தால் அந்த சின்னி என்று சொல்லக்கூடிய அருந்ததி பெண்.
கடிவாளம் அருந்ததி பெண்.
அப்படி ஆவாரம் பட்டை தேடி வரும் தருணத்திலே வீரிய மரத்தின் அருகாமையில் நான் வீறிட்டு அழுது கொண்டிருந்ததால் என்னை எடுத்தால் என்னுடைய முகத்தை பார்த்தால் எப்படி 32 நட்சத்திரங்கள் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி கோடி பிரகாசமாக இருக்குமோ அதுபோல் இருந்ததால் 32 லட்சம் பொருந்திய குழந்தை எடுத்து வந்து அவர் கணவனிடம் கொடுத்தார்.
அருகாமையில் பார்த்து இருக்குமோ ஆமா
சின்னான், என்னம்மா இது, எந்த குழந்தை இவ்வளவு அழகாக இருக்கிறானே? அப்படி இருக்கும் பொழுது எந்த குழந்தை எங்கிருந்த வீரிய மரத்தின் அருகாமையில் இருந்தது, கதறிக்கொண்டிருந்தது, அதை சுற்றி நாகங்கள் அழைத்து குடிகொண்டிருந்தது. இந்த குழந்தை கொண்டு வந்தேன் என்றார். 32 நட்சத்திரம் புரிந்து இந்த குழந்தைக்கு முத்து வீரன், முத்து வீரன், முத்து வீரன் என்று என் தாய் தந்தை எனக்காக பெயரிட்டார். தாழ்த்தப்பட்ட இனத்திலே நான் வளர்ந்தாலும் வீரனாக வளர்த்தார்கள். தினத்தோறும் வேட்டையாடுவேன், கரத்தில் உள்ள வாளினால் வெட்டி எறிவேன். அப்படி மன்னர்கள் எவனாக இருந்தாலும் தவறு செய்தால் அந்த தவறுக்கேற்ற தண்டனையை இந்த முத்து வீரன் கொடுத்து வந்தேன். அப்படி கொடுத்து வரும் தருணத்திலே அந்நாட்டிலே கோட்டேரி பாளையத்திலே என்ன செய்து நடந்தது நிகழ்ச்சி தெரியுமா? அந்த நாட்டு மன்னன் பொம்பள நாயக்கர் அவருடைய மனைவிக்கும் ஓர் பெண் குழந்தை பிறந்தது.
ஓர் பெண் குழந்தை.
அந்த பெண் குழந்தை யாதொரு குறையுமில்லாமல் நாள் ஒரு மேடை பொழுதுமாக வளர்ந்து தக்க பருவத்தடைந்தாள்.
வளர்ந்து
அப்படி தக்க பருவத்தடைந்த போது மாமன்னர் அழைத்து நம்முடைய பெண்ணாக பருவமங்கை ஆகிவிட்டால் இந்த பொம்மைக்கு நாம் சுபசடங்கு நடத்த வேண்டும், அதை வித்தியாசமாக நடத்த வேண்டும் என்று உரைத்த போது என்ன செய்தார்கள்?
ஆகிவிட்டால்
32 நாட்கள், எத்தனை நாள்?
32 நாட்கள்.
32 நாட்கள் அந்த பெண்ணை கானகத்திலே தனிமையில் ஓர் குடிசையில் அமர வைக்க வேண்டும்.
அமர வைக்க வேண்டும்.
இது மண்ணோட தீர்ப்பு.
தீர்ப்பு.
அப்படி அந்த ஒரு நாளைக்கு ஒரு குடிசை, அந்த குடிசையை தங்கிவிட்டு அந்த குடிசையை தீயிட்டு கொளுத்த வேண்டும்.
எப்படி 32 நாட்கள் கானகத்திலே தனிமையில் பெண்மணி இருந்தால் அவள் வாழ்க்கை சிறந்த முறையில் நடக்கும் என்று உரைக்கை இந்த 32 வேலை பணியாட்களாக இருக்கக்கூடிய என் தந்தை சின்னான் என்ன செய்தார்?
ஏ ஏ ஏ
ஒரு குடிசையை கட்டுவது, அந்த குடிசையிலே பெண்ணை அமர வைப்பது, மறுநாள் தீயிட்டு கொளுத்துவது.
ஏ ஏ கொளுத்துவது.
அதே போன்று 30 நாட்கள் முடிந்தது.
ஏ
என் தந்தை இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் கஷ்டப்பட்ட அந்த பெண்ணை பாதுகாத்து வந்ததால் உடலானது உடல்நிலை சரியில்லாமல் நின்று விட்டது.
ஏ ஏ ஏ
பார்த்தார், ஓடி வந்தேன். தக்க பருவத்தை அடைந்த நான், அப்பா எதற்காக உடல்நிலை இப்படி இருக்கிறது என்று கேட்க, மகனே மன்னர் கட்டளையின் பிரகாரம் 30 நாட்கள் முடிந்து விட்டது, இன்னும் இருப்பது 2 நாட்கள்.
ஏ நாட்கள்.
இந்த 2 நாட்களிலே நான் எப்படி இந்த தொழிலை செய்ய போகிறேன் தெரியவில்லை என்று உரைத்தார்.
உரைத்தாள்.
அப்பா, தந்தை இருக்கும் பொழுது இந்த மகன் உனக்காக இருக்கிறேன், அப்படி என்றால் இந்த 2 நாள் பணிகளில் நான் செல்கிறேன் என்று உரைத்தேன்.
ஏய் ஏ
வேண்டாமடா மகனே முத்துவீரா, அதுவோ மன்னர் சபை, மன்னர் சபையிலே மன்னர் பெண்ணுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் உயிரோடு விடமாட்டான் என்று பயமுறுத்தினார்.
ஏ ஏ
பார்த்தேன், எந்த முத்துவீரர் சென்றேன் தந்தைக்கு ஒப்பாக.
ஏ
அப்படி சென்ற உடனே 31வது நாள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
32வது நாள் மழையானது மேகமான சூழ்ந்து மழை கொட்ட ஆரம்பித்தது.
நாள் ஏ
வெளியே குடிசையின் வெளியே இருந்த நான் குளிர் தாங்க முடியாமல், பெண்ணே பொம்மி, எனக்காக ஒரு அடைக்கலம் தர வேண்டும், எந்த குடிசையில் ஒரு மரமாக திரையின் மரமாக நிற்கிறேன் என்று உச்சரிக்கின்றேன்.
ஏ ஏ தர வேண்டும். ஏ
நான் யார்? மன்னன் மகள். அப்படி இருக்கும் பொழுது நீ வேலைக்காரனுக்கு பிறப்பாய் பிறந்தவன், நீ உள்ளே வரக்கூடாது என்று முதல் வெறுத்தால், பிறகு அன்போடு அழைத்தால் ஓடி வந்தேன்.
ஏ ஏ வெறுத்தால், அணைத்தால்
இருவர் மனதும் ஒரு மனதாகிவிட்டது.
ஆகிவிட்டது.
பொழுது விடிந்தது.
விடிந்தது.
32வது நாட்கள் மேல தாளத்துடன் மாமன்னர் பொம்பள நாயக்கர் தன்னுடைய மகளை வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று வந்தார்.
ஏ ஏ வந்தார்.
இருமணம் ஒரு மனமாக நேரத்திலே அவளை சேர முடியாமல் போய்விட்டது.
ஏ போய்விட்டது.
ஆகையால் அங்கு எரிகின்ற காமாட்சம்மன் விளக்கை எடுத்து காவல் முடிந்தது என்று மகிழ்ச்சியாக அவர் கரத்திலே கொடுத்தேன்.
ஏ கொடுத்து
அந்த பெண்மணியானவர் பொம்மியானவள் மனதோடு மனதாக சேர்த்து என் கரத்தை பிடித்து அந்த காமாட்சம்மன் விளக்கை வாங்கியதால் என்ன நினைத்தார் பொம்பள நாயக்கர்?
ஏ ஏ ஏ
நம்முடைய மகளுக்கும் இந்த தாழ்த்தப்பட்ட இடத்திலே பிறந்தவனுக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது என்று மனதால் நினைத்து அந்த பெண்ணுக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
ஏ நினைத்து ஏ
அப்படி திருமணத்தை செய்யும் தருணத்திலே பொம்மி என்ன செய்தால்?
ஏ
மனதார நேசித்தவன் திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்தார்.
ஏ
இந்த திருமண செய்தியை கேட்டு நான் என்ன செய்தேன்?
ஏ வெள்ளை குதிரை மேலே ஏறி ஏ
வெள்ளை குதிரை மீது ஏறி சென்று அந்த பொம்மையை சிறையெடுத்து சென்று விட்டேன் திருச்சி மாநகரம்.
ஏ திருச்சி மாநகரம்.
அப்படி திருச்சி மாநகரம் சென்று அந்நாட்டு மன்னரிடம் முறையிட்டேன்.
ஏ ஏ
ஐயா, என்னுடைய காதல் புனிதமானது, இந்த காதலை தடுக்க வேண்டும் என்ற காரணத்தால் பல அறிஞர்களும் பல கல்வி தெரிஞ்சவர்களும் என்னை கொல்ல வருகிறார்கள்.
ஏ ம்
ஆகையால் நீங்கள் தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் முறையிட்டேன்.
ஏ
அந்த திருச்சி மாநகர மன்னர் என்ன செய்தார்?
என்ன?
எனக்காக தாழ்த்தப்பட்ட ஜாதி என்ற இனமே இருக்கக்கூடாது, ஜாதி மத பேதம் இல்லாமல் திருமணம் செய்ய வேண்டும் என்று மன்னர் சபையிலே திருமணத்தை செய்து முடித்தார்.
கூடாது. ஏ ஏ ஏ
என்னுடைய முதல் மனைவி பொம்மல நாயக்கருக்கு பிறந்த பொம்மி என்று சொல்லக்கூடியவர்.
பொம்மி.
அப்படி பொம்மியை மணமுடித்து சீரும் சிறப்போடு நான் வாழ்ந்து வரும் தருணத்திலே மதுரை மாநகரத்திலிருந்து ஓர் லிகிதம் வந்தது.
ஏ என்ன?
என்ன லிகிதம்? மதுரை மாநகரை ஆண்டு வந்த திருமலை நாயக்கர் என்று சொல்லக்கூடியவர் கள்வர்கள் கூட்டம் அதிகரித்து விட்டது, இங்கே கொள்ளையர்கள் அதிகமாக சென்றுகிறார் என்று என்னை வருமாறு கட்டளையிட்டார் மாமனிடம்.
ஏ ஏ ஏ மாமன்னரிடம்.
மாமன்னன் என்ன உரைத்தார்?
என்ன?
மகனே முத்துவீரா, நீ சென்று மதுரை மாநகரத்திலே கள்வர் கூட்டங்கள் பல பெருகிருக்கிறதாம்.
முத்துவீரா, ஏ
அந்த கள்வர் கூட்டத்தை அழித்து பிறகு வந்து உன் மனைவியோடு சந்தோஷமாக வாழ்வாய் என்று உரைத்தார்.
உரைத்தார்.
அதன் பிரகாரம் தந்தை சொல்மிக்க மந்திரம் கிடையாது என்ற வார்த்தைக்கிணங்க சென்றேன் மதுரை மாநகரம்.
ஏ ஏ ஏ மதுரை மாநகரம்.
மதுரை மாநகரம் சென்று இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் காவல் புரிந்து வந்தேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
கொள்ளைகளை பிடித்தேன். அங்கு நடந்த ஒரு அதிசயம் என்னவென்றால், அந்த கள்வர் கூட்டத்தின் தலைவன் சங்கிலி தேவன் மட்டும் அகப்படவில்லை.
ஏ ஏ அகப்படவில்லை.
அவனை என்றாவது ஒரு நாள் தேடி கண்டுபிடித்து மன்னரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சுற்றிருக்கும் தருணத்திலே அங்கு வெள்ளையம்மாள் என்று சொல்லக்கூடிய தாசி இனத்திலே பிறந்த பெண்மணி.
ஏ ஏ ஏ
தாசி என்றால் தவறான வார்த்தை கிடையாது, தேவ சபையிலே நாட்டியமாடக்கூடிய பெண்மணி.
கிடையாது. ஏ பெண்மணி.
அப்படிப்பட்டவள் மன்னர் சபையை நாட்டியமாடிக் கொண்டிருக்கிறாள்.
ஏ
அந்த திருமலை நாயக்கர் மதுரை மாநகரை ஆண்டு வந்த மாமன்னன் அந்த வெள்ளையம்மா மீது ஆசைப்பட்டான்.
ஏ ஏ ஆசைப்பட்டார்.
என்றால் ஒரு நாள் அவளை சேர வேண்டும் என்று இரவெல்லாம் ஒரு கட்டளையிட்டார்.
ஏ ஏ
10 நாட்களுக்குள் அந்த கள்வர் கூட்ட தலைவன் சங்கிலி கருப்பனை பிடிக்கவில்லை என்றால் உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும் என்று உரைத்தான்.
10 நாட்களுக்குள் ஏ ஏ ஓஹோ.
அதற்கிணங்கே இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் நகர்வலம் வந்து கொண்டிருந்தேன்.
ஏ ஏ
எந்த திருமலை நாயக்கர் என்ன செய்தார்? மனதிலே இருந்த ஆசையை வைத்து வெள்ளையம்மாள் இல்லறம் சென்று அந்த பெண்ணை கற்பழிக்க துணிந்தார்.
ஏ சென்று துணிந்தார்.
ஏடாது இரவு நேரம் யாரும் உலாவக்கூடாது என்று உரைத்த போது எந்த மதுரை வீரர் மட்டும் நான் காவலாக இருக்கிறேன்.
ஏ ஏ
அப்படி இருக்கும் பொழுது வெள்ளையம்மா வீட்டில் ஏதோ சப்தம் கேட்கிறது. சென்று பார்த்தால் மதிகட்ட மாமன்னன் அந்த பெண்ணை கற்பழிக்க துணிந்தான்.
ஏ மாமன்னன் ஏ
சென்றேன், அந்த பெண்ணை காப்பாற்றினேன்.
காப்பாற்றினி.
வெள்ளையம்மாளை மனதார நினைத்தேன், அவளுக்கு திருமணத்தை முடித்தேன்.
ஏ ஏ
இதை தெரிந்த திருமண நாயக்கர் இவனுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்று என்ன செய்தான் தெரியுமா?
ஏ ஏ ஏ எனக்கா?
எனக்காக இவன் நாம் ஆசைப்பட்ட பெண்மணியை இவன் அடைந்து விட்டான் என்றால் இவனை உயிரோடு விடக்கூடாது என்று அந்த கள்வர் கூட்ட தலைவனை பிடிக்க முடியாத காரணத்தால் கள்வர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவன் இந்த மதுரை வீரன் என்று உரைத்தான்.
ஏ ஏ கூடாதென்று ஏ மதுரை வீரன்.
ஆகையால் என் மார்கால் மார்கையை வாங்குமாறு கட்டளையிட்டிருக்கான்.
ஏ
இன்று வெள்ளையம்மாவும் பொம்மியும் சந்திக்கும் நல்ல நாள்.
ஆமா.
இந்த நல்ல நாளிலே முதல் மனைவியாக திகழக்கூடிய பொம்மியை நான் பார்க்க வேண்டும்.
ஏ ஏ ஆமா.
சீக்கிரம்
தமிழில் பாட வந்தி முருகனை நான் வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனை நான் வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன்.
முத்தமிழை பாட வந்தேன், முருகனையே வணங்கி வந்தேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழை பாட வந்தேன்.
வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும்.
வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் தானே வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் காட்டும் குருபரனே.
முத்தமிழை பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன்.
பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகின்றாய்.
பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும்
பைந்தமிழில் பாடுகிறேன்.
காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதை யாவுமே தனித்தமிழே.
காண வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதைநாதனே சரவணனே.
காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதை யாவுமே தனித்தமிழே. நாலு முறையோடு நன்மை பல சேர வாழ வழி கூறும் திருக்குறள்.
முத்தமிழை பாட வந்தேன், முருகனையை வணங்கி நின்றேன்.
வணக்கம். மதுரை வீரனுக்கு மனைவியாக பொம்மி என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
மதுரை வீரனுக்கு மனைவியாக வெள்ளையம்மாள் என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன்.
இருந்தாலும் சுவாமி சந்திக்க வேண்டுமே.
அக்கா புறப்படுங்க, சுவாமியை பார்க்கலாம். முடிவா
வெள்ளையம்மா,
சுவாமி, நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான்.
சுவாமி வர வேண்டும்.
சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகிறான்.
வாழ்க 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 வாழ்க.
கோலமிட்ட மணவரையே குங்குமத்தின் சங்கமத்தில்,
பொம்மி,
கோலமிட்ட மனவரையில் குங்குமத்தில் சங்கமத்தில்
கோலமிட்ட மணவரையே குங்குமத்தின் சங்கமத்தில், மாலையிட்ட பூங்களுக்கு தாலி கட்டும் வேளையிலும் ஊராக வாழ்த்துறை
ஊர்வலத்தில் வரும்பொழுது, ஊரார்கள் வாத்துரைக்க ஊர்வலத்தில் வரும்பொழுது
தேவன் வந்து பாடுகின்றார்.
தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையே,
மைவடித்த கண்ணிரண்டில் மண் பார்க்க பாவனையில்,
மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில், கைப்பிடித்த நாயகனின் கட்டழகை கண்டு வரே, மெய் சிலைக்கும் முகசிலைக்கும்
பொம்மி,
முகத்தில் இருக்க வெள்ளிடையாய் கூந்தலிலே, மெய்சிலிருக்க முகம் சிவக்க மெல்லிசையாய் கூந்தலிலே.
தேவன் வந்து பாடுகின்றார். தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே. சுவாமி, எங்கள் இருவரும் வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்த்துக்கள் சுவாமி.
பொம்மி, வெள்ளையம்மா, நீங்கள் இருவரும் என்றும் கட்டிய மாங்கிலத்தோடு சுகமாக வாழ வேண்டும். விழுந்திருங்கள். வெள்ளையம்மா,
என்ன சுவாமி?
சுவாமி
இருவரும் சந்தேகப்பிரியா இருக்கிறீர்கள். ஆமா, என்னோட பாத தரிசனத்தை கண்டுவிட்டீர்கள் அல்லவா?
ஆமா,
நான் பார்ப்பது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
சொல்லட்டுமா? சித்திரம் என்றிடலாம் ஐயன் கைத்திறத்தான் காரிகையே இவளை நாம் சித்திரம் என்றிடலாம். சித்திரம் என்றிடலாம் ஐயன் கைத்திறத்தான் காவிகையே இவளை நான் சித்திரம் ஏற்றிடலாம். எத்தலத்திலும் இல்லை இந்த பூங்கொடியை போல் எதற்கு ஜனம் வந்தார் ஏற்றிடவே பார்த்தார்.
அப்படியா சுவாமி?
எத்தலத்திலும் இல்லை இந்த பூங்கொடியை போல் எதற்கு ஜனம் வந்தார் ஏற்றிடவே பார்த்தால் வைத்த மாறாமல் வைத்த குறி மாறாமல் பார்க்கின்றால் கண்ணாலே. வெள்ளையம்மா, உன்னுடைய வில் போன்ற புருவம் எப்படி தெரியுமா இருக்குது?
சுவாமி எப்படி
வானவில்லோ புருவம், வானவில்லோ புருவம், ஆனால் என்ன பருவம் சித்திரம் எங்கெல்லாம் வந்தார். வந்தார் என் அருகில் நின்றார், மனமாறு தந்தார். வந்தார் அருகில் நின்றார், மனமாறு தந்தார். வந்தார் என் அருகில் நின்றார், மலர் போன்று தந்தார். வந்த மாது இவளை போல உலகத்திலே யாரும் உண்டோ? சித்திரம் எங்கெல்லாம். வெள்ளையம்மா,
சுவாமி?
என்ன சுவாமி?
பொம்மை பார்த்தாயா?
சொல்லுங்க சுவாமி.
என் மீது நீ ஆசைப்பட்ட காரணத்தால் குதிரை மீது உன்னை சுமருவாக தோட்டி தாழ்த்தப்பட்டவன் என்று வெறுத்தவர்கள் திருமலை நாயக்கர் மன்னர். அப்படி இருக்கும்போது எனக்கு அடைக்கலம் தந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை சந்தோஷமாக இருக்கிறோம். இருந்தாலும் தாசி குலத்திலே பிறந்திருந்தாலும் நாட்டு மன்னன் ஆசைப்பட்ட காரணத்தால் இவள் கற்புக்கு யாதொரு பங்கம் நேரக்கூடாது என்று இவளை திருமணம் செய்தேன். இருவரும் இதுபோல் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி,
அப்படியா
சண்டை என்பதே வரக்கூடாது.
ஆகட்டும்.
இருந்தாலும் மன்னரிட்ட கட்டளை என்ன தெரியுமா?
என்ன
எந்த பெண்ணின் மீது ஆசைப்பட்ட ஒரு காரணத்தால் நாளை எனக்கு மார்கை மார்கால் வாங்க சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார். மரண தண்டனை. அந்த மரண தண்டனைக்காக எல்லையை காப்பாற்றும் இந்த மதுரை வீரனுக்கு எது நேர்ந்தாலும் நீதிமன்றத்தில் புகழ் என்பது கிடைக்காது. அதற்கு முன்னதாக எனக்கு ஒரு கடமை காத்திருக்கிறது.
என்ன சுவாமி கடமை?
நீங்கள் சென்று ஓய்விருங்கள், முடித்து வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
என்ன இது? நான் என் மனைவி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவர் சுவாமி வாருங்கள் சாமி.
மதுரை வீரா?
பணிந்தேனே பணிந்தேன் சுவாமி, பணிந்தேனே பணிந்தேன் சாமி, உந்தன் பாதார.